அனைவருக்கும் சமாதானம் இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் யோகான் ஐந்து முப்பத்தி ஒன்பது பாருங்கள் அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று எண்ணுகிறீர்களே என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறார்களும் அவைகளே இல்லை இல்லையா யோகான் சொல்றாரு வேத வாக்கியங்களை நம்ம என்ன செய்யணுமா ஆராய்ந்து பார்க்க வேண்டும் ஏனென்றால் அவைகளால் நமக்கு என்ன உண்டு நித்திய ஜீவன் உண்டு அது மாத்திரமல்ல ஆண்டவரை குறித்து சாட்சி கொடுக்கிறதும் அந்த வசனங்கள் வேத வாக்கியங்கள் சொல்லி அது மாதிரில பொசில வாசிக்கிறோம் வெரேயப்பட்டினத்தார் தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் நற்குணசாலிகளாக இருந்தாங்க ஆகவே நாமும் நற்குணசாலிகளாக இருக்கணும்னு சொன்னாக்கா ஒவ்வொரு நாளும் வேத வாக்கியங்களை நாம ஆராய்ந்து பார்க்க வேண்டும் ஆராய்ந்து பார்க்கறது இல்லை ஆராய்ந்து பார்க்கறது அதோட கூட விட்டுவிடக்கூடாது படிக்கணும் ஆராய்ந்து பார்த்து படிக்கணும் அதுதான் இங்கே சொல்லுறது வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள் அவைகளால் நமக்கு என்ன உண்டு நித்திய ஜீவன் உண்டு சேனல்லை பிழிவில்லாத பெருவாழ்வு ஆகவே இங்கு பட்டினம் தரப்போ இல்ல நாமும் கூட தினந்தோறும் நாம் வேதவாக்கங்கள் ஆராய்ந்து பார்க்கிறவர்களாய் மாறும்போது நம்ம குணசாலிகளாய் மாறுகிறோம் அவனுடைய வார்த்தை நம்மை குணசாலிகளாய் மா ஞானிகளாய் மாற்றும் ஆகவே இந்த வசனங்களை நம்ம ஒவ்வொரு நாளும் ஆராய்ந்து படிக்கணும் சங்கீதக்காரர் சொல்றாரு இரவும் போகலாம் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியம் சொல்லிட்டு சொல்லும் போது அவன் நேர்காலின் ஓரமாய் நடப்ப தன் காலத்தில் தன் கனி தந்து இழுவதிராக இருக்கிற மரத்தை போல அவன் செய்வதெல்லாம் வாய்க்குன்னு சொல்றார் ஆகவே எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த வார்த்தைகள் ஆண்டுடைய வார்த்தைகள் சாதாரணமான வார்த்தைகள் அல்ல ஜீவனுள்ள வார்த்தைகள் ஆகவே இந்த வார்த்தைகளை நம்ம ஒவ்வொரு நாளும் ஆராய்ந்து படிப்போம் கற்றுக் கொடுக்குற ஆசிரியத்தை நம்ம பெற்றுக்கொள்வோம் விரைய பட்டினத்தாரைப் போல நம்ம நற்குணசாலிகளை மாறணும்னு சொன்ன ஒவ்வொரு நாளும் அந்த வேத வசனங்களை வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்ப்போம் கற்று நம்ம ஆசிரியப்பார் ஜெபிக்கலாம் நேசிக நல்ல தகப்ப நேர்ந்த நாள் கொடுத்த நல்ல வார்த்தைக்க நன்றி ஒவ்வொரு நாளும் வேதத்தை வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்க்க முடியாத அனுபவத்துக்குள்ள வர செய்யும் ஏதோ ரீடிங் மாதிரி அல்ல தியானிக்கிற இயேசு நாமத்தில் பிதாவே நல்லாவே நம்முடைய கர்த்தரும் இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள் அவருக்கு இப்பொழுதும் எந்தன்றைக்கும் மகிழமை உண்டாதாக நம்முடைய கர்த்தராக இயேசு கிறிஸ்துவின் கிருபை ஒரு அனைவரோடு கூட இருப்பதாக ஆமேன் ஆமேன்